ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 32வது பாடல். இந்த ஆசைகள் அகல வேண்டும் முருகா. இந்த ஆசைகள் ஆன இந்த மூன்று ஆசைகள், பெண், பொன், நிலம் என்று பெரியோர்கள் வகுத்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் எத்தனையோ ஆசைகள் இருக்கின்றது. இந்த ஆசைகள் அகல வேண்டும், அதற்காக நீ என்னை ரட்சித்து காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே. கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி துளைத்து கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே. ஹே முருகப்பெருமானே, துறந்தோர் உளத்தை எல்லாம் முற்றும் துறந்த முனிவர்கள், அப்படிப்பட்ட முனிவர்களுக்கும் உள்ளமானது ஆசையினால் தடுமாறுகின்றது. வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு, அப்படிப்பட்ட வேல்விழி மாந்தர்களை கண்டு முனிவர்களும் தடுமாறி இருக்கின்றார்கள். பணத்தை கண்டு வறியவன் தடுமாறுவது போல், பணம் என்றால் வறியவன் மட்டுமல்ல பணக்காரனும் தடுமாறுகின்றான். அதுபோல் இந்த பால், ஆண்பால் பெண்பால் கவர்ச்சி, அதனாலும் மனம் தடுமாறுகின்றது முருகப்பெருமானே. இப்படி ஆசையினால் நான் இளைத்து தவிக்கின்றேன், என்னை என்னால் வந்து ரட்சிப்பாய் முருகா என்று வேண்டிக் கொள்கின்றார். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் கூறுகின்றார் சாங்கிய யோகத்தில், ஹே அர்ஜுனா, சரியாக நேர் வழியில் தர்மத்தின் வழி நடந்து புலன்களை அடக்கி இருக்கும் அந்த ஞானியானவன் இந்திரியத்தின் ஆட்டத்தால் தன் மனதை இழக்கின்றான். இந்திரியங்கள் மிகவும் பொல்லாதவை, அதை அடக்கி ஆள வேண்டும். எவ்வாறு ஆமையானது தன்னுடைய கரங்களை இழுத்து கொள்கின்றதோ ஏதாவது ஆபத்து வரும்போது, ஐந்தடக்கல் என்று திருவள்ளுவர் வாக்கு. அதுபோல் இந்த இந்திரியங்கள் போன போக்கில் விட்டால் மனத்தையும் இழுத்து கொண்டு சென்றுவிடும். அழகான விஷயங்களை பார்ப்பது, கேட்பது, சுவைப்பது, ரசிப்பது என்று கர்மா ஹேத்து, கர்மாவுக்கு அது உந்துகோலாக மாறிவிடுகின்றது. அதுவே பிறப்பு இறப்புக்கு காரணமாக மாறிவிடுகின்றது. ஹே அர்ஜுனா, சிறந்த ஞானி கூட இந்த இந்திரியத்தின் தடுமாற்றத்தால் மனத்தை இழக்கின்றான். இந்திரியங்கள் இந்திரிய விஷயங்களை நோக்கி மனத்தை இழுத்து செல்கின்றது. ஆதலால் இந்திரியங்களை அடக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா. யததோ ஹியாபி கௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சிதः இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசவம் மனஹ. ஹரந்தி பிரசவம் மனஹ, இழுத்து செல்கின்றதாம். பிரமாதீனி இந்திரியாணி, கொந்தளிப்புள்ள இந்திரியங்கள், விபஷ்சிதா புருஷஸ்ய விபஷ்சிதா எததோ ஹி அப்பி, சிறந்த எத்தனம் முயற்சி உடையவன் ஞானி, நல்வழியில் செல்கின்றவன், அவனும் தன் இந்திரியங்களை இந்திரிய விஷயங்கள் வழியாக செல்லும் இந்திரியங்களால் மனசை இழந்து புத்தியை இழந்து எல்லா விஷயங்களையும் இழக்கின்றான். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும், இந்திரியங்களை நல் வழியில் செலுத்த வேண்டும். பெரியோர்கள் இந்த இந்திரிய விஷயங்களை இதை அடக்குவதற்கு கையாள்வதற்கு இறைவனை பற்றுக்கோடாக வைத்துக்கொண்டு அதை வென்றார்கள். கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே. சூரபத்மன் கிளையுடன் வருகின்றான். அப்படிப்பட்ட கிளை என்றால் சுற்றம். மாமரமாக நிற்கின்றான். அதனுடைய கிளையானது 7 அண்டங்களையும் சென்று அடைகின்றது. அதுபோல் சூரபத்மனுக்கு பல சுற்றங்கள்.
சிங்கமுகன் தாரகாசுரன் தம்பி, பானுகோபன் இரண்யன் புதல்வர்கள் மற்றும் ஏனைய அசுர படைகள், இப்படி எல்லா படைகளோடு சுற்றத்தோடு போர் புரிய வருகின்றான். இந்த விஷயங்கள் வழியாக செல்லும் அசுர சம்பத்து என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதுவும் பல்லாயிரக்கணக்கான எண்ணிக்கையில் இருக்கின்றது. காம குரோத மோக மத மாத்சரியம் லோபம் என்று ஆறாக பிரித்தாலும் அது பல்லாயிரக்கணக்காக விரிந்து கிடக்கின்றது இந்த விஷயங்கள். இப்படிப்பட்ட ஆணவமலம், கண்மமலம், மாயாமலம். சூரபத்மன் ஆணவமலம், சிங்கமுகாசுரன் கண்மமலம், தாரகாசுரன் மாயாமலம், துணையாக கிரௌஞ்சகிரி, பானுகோபன், இரண்யன் அசுரப்படைகள். இப்படி கிளைத்து புறப்பட்ட சூரன் மார்புடன் கிரி ஊடுருவ இந்த கிரௌஞ்சகிரியும் தொலைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, அப்படிப்பட்ட அந்த மாயாமலங்களை அழித்த கந்த பெருமானே, என்னுடைய உள்ளத்தை நீ உள்ளத்தில் தோன்றும் கெட்ட விஷயங்களை அழித்து என் இந்திரியங்களை நான் அடக்கி மனதையும் நல்வழி செலுத்துவதற்கு எனக்கு அருள் புரிய மாட்டாயாம். அப்படிப்பட்ட நாள் எந்நாள் என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமி. பெரியோர்கள் இறைவனையே பற்றுக்கோடாக அடைக்கலமாக கொண்டு இந்த இந்திரிய விஷயங்களை, இந்திரியங்கள் வழியாக இந்திரிய விஷயங்களை அனுபவிக்கும் செயலை இறைவனை பூஜிக்கும் செயலாக மாற்றி மனதை நெறிப்படுத்தினார்கள். இறைவன் பூஜைக்கு பூக்களை கொணர்ந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்து, இறைவனை வாயார பாடி, இறைவனை அலங்காரம் செய்து, அதை கண்ணார கண்டு, இறைவன் பிரசாதத்தை அமிர்தமாக எண்ணி அருந்தி, இந்த ஐந்து இந்திரியங்களையும் இந்திரிய விஷயங்களையும் இறை நோக்காக, இறை வழிபாட்டிற்காக வைத்து இந்திரியங்களை அடக்கி வெற்றி கண்டார்கள், மனதையும் வெற்றி கண்டார்கள். திருவலிவலம் என்ற ஒரு ஸ்தலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கின்றது. 185வது தேவார ஸ்தலம். ஞானசம்பந்த பெருமான் இந்த திருவலிவலத்தில் இருக்கக்கூடிய பெருமான், அவர் பேர் மனத்துணை நாதர். மனத்துணை, மனத்திற்கு துணையாக இருக்கக்கூடிய நல்வழி, நல் துணைவராக இருக்கக்கூடிய நாதர், தலைவனாக இருக்கக்கூடிய நாதர். மன கலக்கம் கிளேசம் உடையவர்கள் வழிபடக்கூடிய ஸ்தலம் திருவலிவலம்.
அம்பாள் வாழையங்கண்ணி, அங்கையர்கண்ணி அம்பாள். இந்த திருவலிவல ஸ்தலம் கரிகுருவி, கரிக்குருவி என்ற அந்த குருவியானது வலம் வந்து மோட்சம் அடைந்தது. அதனால் திருவலி வலம் என்று பெயர். சுயம்பு மூர்த்தி எம்பெருமான். அப்படிப்பட்ட திருவலி வலத்துக்கு ஞானசம்பந்த பெருமான் வருகின்றார். அங்கே இறைவனை கண்டு தொழுது உருகி நின்று பாடுகின்றார். சிவபெருமானே, உன்னை நான் துதித்து வழிபட வேண்டும் என்று இந்த மனமானது எண்ணுகின்றது, அடியேன் மனம் எண்ணுகின்றது. ஆனால் இந்த ஐம்புலன்களும் இந்த உடம்பில் இருந்து கொண்டு மனதை ஒன்பால் செலுத்துவதற்கு வழிவிட செய்யாமல் எங்கே எங்கேயோ செல்கின்றது. ஆகவே நீ எனக்கு அருள் புரிய வேண்டும், இந்த மனதை ஒன்பால் செலுத்துவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். இந்த திருவலிவலம் ஸ்தலத்திலே இறைவனை நோக்கி அவர் பாடிய இந்த தேவார பதிகம் இந்த மனதை இந்திரியங்களை இறைவன் வழி செல்வதற்கு ஒரு சிறந்த மந்திர வேத பாடலாக அமைகின்றது. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியே, தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியே, ஆயும் நின்பால் அன்பு செய்வான், ஆயும் நின்பால் அன்பு செய்வான், ஆதரிக்கின்றது உள்ளம், ஆயும் நின்பால் அன்பு செய்வான், ஆதரிக்கின்றது உள்ளம், ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஓட்டார், ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஓட்டார், மாயமே என்று அஞ்சுகின்றேன், மாயமே என்று அஞ்சுகின்றேன், வலிவலமே எவனே, மாயமே என்று அஞ்சுகின்றேன், வலிவலமே எவனே. ஆ ஆயமாய காயம் தன்னுள் ஐவர், ஐவர் என்றால் ஐம்புலன்கள் நின்று ஒன்றல் ஒட்டார், ஒன்றல் ஒட்டார், உன்னை ஒன்றி வழிபடுவதற்கு ஒட்ட மாட்டார்கள். மாயமே என்று அஞ்சுகின்றேன். இந்த மாயம், இந்த மாயாமலத்தை அழித்து ஆட்கொள்ள வேண்டும் பெருமானே, வலிவலம் மேயவனே, வலிவலத்தில் இருக்கும் பெருமானே, மனத்துணை நாதரே என்று வேண்டிக் கொள்கின்றார். இங்கே திருஞான சம்பந்த பெருமான் தாயும் நீயே தந்தையும் நீயே சங்கரனே அடியேன் ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். இந்த உள்ளம் உன்னை அன்பு செய்வதற்கு ஆதரிக்கின்றது, நீயே காத்து ரட்சிக்க வேண்டும். அதுபோல் இங்கே அருணா சுவாமிகள் கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே. முருகா, எப்பொழுது வந்து என்னை ரட்சிப்பாய்? இவ்வாறு உன்னுடைய வேலாயுதத்தால் அந்த சூராதி அசுர படைகளை அழித்தாயோ, ஆணவ கண்ம மாயாமலங்களை அழித்து ரட்சித்தாயோ தேவர்களை, என்னையும் என்னுடைய மனதில் இருக்கும் கெட்ட விஷயங்களையும் அழித்து என்னுடைய இந்திரியங்களையும் மனதையும் உன்பால் செலுத்த வேண்டும், அதற்கு அருள் புரிவாய் முருகா என்று வேண்டிக் கொள்கின்றார் என்ன சுவாமி. ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஹரி ஓம்.